கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்க நல்லா இருக்கீங்க என்று சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். நாங்களும் கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, இந்த மனமகிழ்ச்சி நாள்ல இந்த ஆண்டு இறுதிக்குள்ள வந்திருக்கிறோம். கிறிஸ்துமஸ் வரப்போகிறது. கிறிஸ்துமஸ் நம்மளுக்கு எப்படி இருக்கிறோம் என்று சொல்லி கிறிஸ்து பிறப்பு பண்டிகை ஆசரிக்கிற நாம இது நோக்கி கொண்டு இருக்கிறோம். இந்த பிறப்பின் பண்டிகை ஆசரிக்கிற நீங்களும் உங்க குடும்பத்தினரும் நம்ம உற்றார் உறவினர் எல்லாரும் நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா என் அன்பு பிள்ளைகளே, அந்த பண்டிகையை கொண்டாடுகிற நாம இந்த வருஷ இறுதிக்குள்ள வந்திருக்கிறோமே, நம்மளை நாமே சோதித்து பார்க்கணும். எந்தெந்த காரியங்களெல்லாம் விடணுமோ அந்தந்த காரியங்களெல்லாம் நம்ம விடும்போது நிச்சயமா அந்த கிறிஸ்து பிறப்பு பண்டிகை உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல பிறப்பின் பண்டிகையா இருக்கும். நம்ம எதிர்பார்க்கிற சமாதானத்தையும் எதிர்பார்க்கிற சந்தோஷத்தையும் எதிர்பார்க்கிற அதிசயத்தையும் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் தருவார். சரி, இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு என்ன வார்த்தையை வைத்திருக்கிறார் என்று சொல்லி சிந்திப்போமா? எடுத்தவர்கள் நம்ம கர்த்தருடைய கிருபையினால கர்த்தர் உங்களுக்கு இந்த நாள்ல வைத்திருக்கிற வாக்குத்தத்த வசனமாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள பிதா, நித்திய பிதா, சர்வ நித்திய பிதா. அப்போ அவருடைய நாமம் அதிசயமானவர். இந்த பூமிக்கு அவர் அதிசயமா பிறந்தார். அன்பு பிள்ளைகளே, அதிசயமாய் தோன்றிருக்கிறார். வேதாகமத்துல பார்க்கும்போது உண்மையிலே அதிசயமான பாலகன் தான் அந்த பூமிக்கு வந்திருக்கிறார். அவர் பிறப்பே அதிசயம். நல்லா கெஸ் பண்ணி பாருங்க. வானத்தை அதிசயமா உண்டாக்கியிருக்கிறார், பூமியை அதிசயமா உண்டாக்கியிருக்கிறார், அண்ட சராசரங்களையும் அதிசயமா உண்டாக்குறார், உங்களை என்னையும் அதிசயமாய் உண்டாக்கியிருக்கிறார், அதிசயமா பாதுகாத்திருக்கிறார், இதுவரையும் அதிசயமா நடத்தி வந்திருக்கிறார். நல்லா யோசித்து பாருங்க. இவைகளுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும் என் அன்பு பிள்ளைகளே. அந்த அதிசயமான இயேசுவை நீங்க யோசித்து பாருங்க. எங்க வாழ்க்கையில நீங்க பிறக்கணும், எங்க இல்லத்துல பிறக்கணும், உள்ளத்துல பிறக்கணும்னு சொல்லி அவர் நம்புங்க, விசுவாசிங்க. வேதாகமத்துல நம்ம ஒரு அருமையான தம்பதியினரை பார்க்கலாம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கலாம். அன்பு பிள்ளைகளே, இங்க ஒரு மனோவாவின் குடும்பம். அவங்க முதிர் வயதாயிடுச்சு. ஆனா அவங்க கர்ப்பத்துக்காக எதிர்நோக்கி கொண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருடமும் அவங்க எதிர்நோக்கி காத்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில தோல்வியை தோண்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க உறுதியா விசுவாசத்துல உறுதியா இருந்தாங்க. ஆண்டவரை நம்பினாங்க, விசுவாசித்தாங்க. ஆண்டவர் அவங்களுக்கு தேவதூதர்கள் மூலமா ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். தேவதூதர்கள் டைரக்டா வந்து அவங்களுக்கு தரிசனமாகறாங்க. அப்ப தரிசனமாகி மனோவாவோடு பேசுகிறார். ஒரு சந்ததியை தருவேன், அவர் பேரு சிம்சோன், நீங்க நசரேயன் விரதம் இருந்துதான் அந்த மகனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி தேவதூதர் மூலமா அவருக்கு அறிவிக்கப்படுகிறது. ஆனா மனோவோடு அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்ப அவர் பேசி முடிச்ச உடனே மனோவா வந்து கண் திறந்து பார்க்கும்போது இது யாரா இருக்குன்னு சொல்லி, இவருடைய நாமம் என்ன என்று சொல்லி அவர்கிட்ட கேட்கிறார். அவருடைய நாமம் அதிசயமானவர் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இந்த பூமியில அவர் அதிசயமா தான் பிறந்தார். அதே போல மனோவாவின் குடும்பத்துல ஆண்டவர் அந்த சிம்சோனை அதிசயமா கொடுத்தார். நசரேயன் விரதம் இருந்துதான் அந்த சிம்சோனை கர்த்தர் கொடுத்தா. அதே போல அந்த சிம்சோனை கர்த்தர் வளர்க்க செய்தான். ஆனா அவரிடத்துல விசேஷத்த அபிஷேகம் இருந்தது, விசேஷத்த கிருபை இருந்தது. அதே போல என் அன்பு பிள்ளைகளே, நீங்களும் கிழவனாயிற்றனே, கிழவி ஆயிற்றனே, வழிபாடே நின்று போச்சே, இனி என்ன சந்ததி பிறக்க போகுது, இனி ஒரு ஆசீர்வாதம் இருக்க போதா என்று சொல்லி கலங்காதீர்கள். நீங்க விசுவாசத்துல உறுதியா இருங்க. எப்படி மனோவாவின் குடும்பத்துக்கு ஆண்டவர் சிம்சோனை கொடுத்தாரோ அதே போல உங்களுடைய குடும்பத்திலையும் ஒரு அழகான சந்ததியை தந்து அதிசயமானவர் என்பதை உங்க வாழ்க்கையிலையும் காணப்படுவா. நீங்க விசுவாசிங்க, நம்புங்க. இந்த பூமியில ஆண்டவர் அதிசயமா பிறந்தார். அந்த அதிசயமான பாலகன் உங்க உள்ளத்திலையும் பிறக்கிறார், உங்க இல்லத்திலையும் பிறக்கிறார். சமாதானத்தை இழந்து தவிக்கிற மகளே, மகனே, நீ யாரா இருந்தாலும், ஐயோ என் கணவர் குடித்து கொண்டே இருக்கிறாரு, என் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கலையா, ஆண்டு இறுதிக்குள்ள வந்துட்டோமேன்னு கலங்கி கொண்டு இருக்கிறியா மகளே, மகனே, நீங்க யாரா இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க, பொறுமையா காத்திருங்க. இந்த வருட இறுதியில என்னென்ன காரியங்களை அறிக்கையிடணுமோ அத்தனை காரியத்தையும் அறிக்கையிடுங்க. நீங்க அறிக்கையிட்டு ஆண்டவருடைய பாதத்துல நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமா ஆண்டவர் உங்க பாவத்தை மன்னிச்சு, உங்க சாபத்தை மன்னிச்சு, உங்க அக்கிரமத்தை மன்னிச்சு உங்க வாழ்க்கையில அதிசயமான காரியத்தை செய்வா. ஜெபிப்போமா? மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்த மாதேவ தேவனே, மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்த மாதேவ தேவனே, மரணம் வரைக்கும் தன்னை தாழ்த்தினதா மாதியாகியாய் வளர்ந்தா, மாதியாகியாய் வளர்ந்தா, பிறந்தா பிறந்தா வானவர் புவி மானிட புகழ் பாடிட பிறந்தார். பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. உம்முடைய நாமம் அதிசயமானவர் என்பதை நாங்க பார்த்தோம் ஐயா. அதே போல மனோவாவின் குடும்பத்துல நீங்க அதிசயமா சிம்சோனை கொடுக்குறீங்க ஐயா. இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற மகளே, மகனே, நீங்க யாரா இருந்தாலும் ஆண்டுகள் கடந்து ஓடுகிறது, வயதும் கடந்து ஓடுகிறது, இளமையும் கடந்து ஓடுகிறது, வழிபாடும் நின்று போச்சு, ஒரு வழி இல்லையே, போதும்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற மகளே, மகனே, நீ யாரா இருந்தாலும் மனோவாவின் குடும்பத்துக்கு ஒரு சிம்சோனை கொடுத்தது போல உங்களுடைய குடும்பத்துக்கும் ஒரு அதிசயமான பாலகனை தந்து உங்க குடும்பத்தின் கண்ணீரை துடைக்க போகிறான். உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவை உண்டு பண்ண போகிறான். உங்க குடிகார கணவர்ல இருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய போகிறான். பாவ சாபத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். தீர முடியாத பில்லிசூனிய கட்டிலிருந்து விடுதலை தரப்போகிறான். தீர முடியாத சோதனையிலிருந்து ஜெயம் தரப்போகிறார். இது எங்க நடக்க போகுதுன்னு கலங்குறீங்களா? ஆண்டவர் அதிசயமா நடத்தி தரப்போகிறான். பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளிலையும் கூட கிறிஸ்து பிறப்புக்காக, அந்த கிறிஸ்துமஸ்க்காக ஆயத்தத்தோடு இருக்கிற மகளே, மகனே, இந்த நாள்ல ஆண்டவருடைய பாதத்துல உங்களுடைய பாவங்கள் சாபங்களை நீங்க அறிக்கையிடுங்க. இந்த கிறிஸ்து உங்க உள்ளத்துல பிறப்பார், இல்லத்துல பிறப்பார். நீங்க மகிழ்ச்சியா இருக்க முடியும். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.